Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Yeah.
Prabhupada, you said that as long as one is engaging in sex life, one cannot become a yogi.
Yeah.
Yet the other day, you were extolling the virtues of household life, and you said, and you named some of the great charges that were householders, and you said that four
Yes, that is Bhakti Yoga. In this ordinary yoga system, as it will be explained in this chapter, one has to strictly follow the life of celibacy. But in the Bhakti Yoga system, the whole idea is that you have to fix up your mind in Krishna. So, whatever position, a householder life does not mean to indulge in sex enjoyment. A householder may have wife, may have sex life, that is for having children only, that's all. A householder does not mean he gets license to legalize prostitution. That is not householder. Householder can simply have sex life to beget nice child, that's all. No more. That is householder. Complete control. The householder does not mean whenever he has got this machine and he can use it. No. Householder, husband and wife, both Krishna conscious, engaged in Krishna conscious business. But when they require a child, Krishna conscious, that's all. That is also voluntary contraceptive method. One or two or three children, that's all. Come on. The householder life does not mean sex life without any restriction.
But for spiritual life, one who wants to advance in spiritual life,
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ மேலை நாட்டு பக்தர்கள் வந்து பலவிதமான கேள்விகள். ஏன்னா ஆன்மீகம் அப்படின்னாவே முதல்ல நாம் என்ன கேள்வி கேட்கணும். ஏன்னா மனித பிறவியில் மட்டும்தான் நம்ம கேள்வி கேட்க முடியும். அதுதான் மனித பிறவி. மற்ற பிறவியிலெல்லாம் நம்ம கேள்விகள் கேட்க முடியாது. அது ஆன்மீகத்தில் நம்ம நிறைய கேள்விகள் கேட்கணும், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். சும்மா ஏனோ தானோ நம்ம கேள்விகளும் கேட்கக்கூடாது. குதர்க்கமான கேள்விகளும் கேட்பாங்க. அந்த மாதிரியா கேள்வி கேட்காம, ஏன்னா இவங்க பக்தர்கள் ஆயிடுறாங்க. அப்போ பிரபுபாதர் ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொன்று சொல்கிறார். அப்போ இவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க அந்த மாதாஜி கேட்குறாங்க, பாலியல் வாழ்க்கையில் இருந்தால் நீங்கள் வந்து அது வந்து மிகவும் மோசமான வாழ்க்கை, அது யோகத்திற்கு சரி வராது அப்படின்னு சொல்கிறீங்க. அதே நேரத்தில் சில ஆச்சாரியர்கள் கிரகஸ்த வாழ்க்கையில் இருக்கிறாங்க, ஆனால் அவங்கள நீங்கள் என்ன செய்கிறீங்க, புகழ்ந்து பேசுகிறீங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஆகுது, டவுட் வருது. அதுக்கு பிரபுபாதர் சொல்கிறார், பொதுவாக வந்து மற்ற இதுலாம் பிரம்மச்சரிய வாழ்க்கை அப்படின்னு இருக்குது. ஆனால் பக்தி யோகம் அப்படிங்கிறதுல வந்து கிரகஸ்த வாழ்க்கை இருக்குது. பக்தி யோகத்தில் வந்து கிரகஸ்த வாழ்க்கை அனுமதிக்கப்பட்டுள்ளது. பிரம்மச்சரியம் இருக்குது, கிரகஸ்தமும் இருக்குது. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம் அப்படின்னு 4 வர்ணங்களும் ஆசிரமங்களையும் பகவான் தான் படைச்சிருக்கிறார். பட் கிரகஸ்த வாழ்க்கை அப்படின்னா அது எதற்காக? பக்தி யோகத்தில் முறைப்படி ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்து குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு அவங்க கிருஷ்ண பக்தியில் முன்னேறுவதற்காக, கிருஷ்ண பக்தியில் அதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் பிரபுபாத தெளிவாக சொல்கிறார், ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். ஏன்னா சாஸ்திரங்களில் அது பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நோக்கம் கிருஷ்ண பக்தியில் இருவரும் முன்னேறி அந்த கிருஷ்ண பக்தியை வளர்ப்பதற்காக நாம் குழந்தைகள் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா குழந்தைகள் பெற்றுக்கொள்வதற்கு பாலியலில் ஈடுபடலாம். ஏன்னா குழந்தை தேவை.
அப்போ குழந்தை தேவைக்கு பாலியல் வாழ்க்கை உண்டு. ஏன்னா பகவான் சொல்றார், முரண்படாத காமமும் நானே, முரண்படாத காமமும் நானே. குழந்தை பெற்றுக்கொள்வதற்காக நாம் வந்து பாலியல் வாழ்க்கையை விடலாம். அதனால் சொல்கிறார், ஒரு குழந்தையோ இரண்டு குழந்தையோ மூன்று குழந்தைகளோ நாம் பெற்றுக்கொண்டு, ஏன்னா நிறைய பேர் சைத்தன்ய மகாபிரபு காலத்தில் பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு மட்டும்தான் சன்னியாசி. அவருடைய சிஷ்யர்கள் எல்லாருமே கிரகஸ்தர்கள் தான். நித்யானந்த பிரபு, அத்வைதாச்சாரியார், ஸ்ரீவாஸ், கௌரபக்த விருந்தா எல்லாருமே கிரகஸ்த வாழ்க்கையில் தான் வாழ்ந்துருக்கிறாங்க. ஏன் இதில் பார்த்தீங்கன்னா மேலே பக்தி வினோத் டாகூர் பிரபுபாதருமே கிரகஸ்த வாழ்க்கையில் வாழ்ந்து தான் அதுக்கப்புறம் அவர் சன்னியாச வாழ்க்கைக்கு வர்றார். ஸோ அதனால் கிரகஸ்த வாழ்க்கையில் வாழ்கிற நோக்கம் வந்து என்னென்னா, மிஷின் மாதிரியாக நாம் பாலியல் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்காக அல்ல. ஏன்னா இன்றைக்கி கலியுகத்தில் பிரச்சனை வந்து அதுதான். இந்த பாலியல் வாழ்க்கை அப்படிங்கிறது அது ஒரு எந்திரம் மாதிரியா நாம் புலன் இன்பத்திற்காக அதை ஈடுபடுத்துறது மிகப்பெரிய தவறு. அதனால் சொல்கிற, கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்க்கை வேணும். கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்க்கை அது ஒன்லி அதுக்கு குழந்தைகள் பெற்றுக்கொள்வதற்காக மட்டும். ஆனால் இன்றைக்கி வந்து பலவிதமான பிரச்சனைகள் வந்துடுது. அதனால் பக்தர்கள் எப்போவுமே இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஒரு மனிதன் கீழே விழுவது, அதுவும் குறிப்பாக மேலை நாடுகளில் இந்த இதில் எல்லாரும் மாட்டிக்கிடுவாங்க இந்த பாலியல் வாழ்க்கையில். ஏன்னா பிரபுபாதர் காலத்தில் வந்து அது அப்படிதான் இருந்தது. ஆனால் பிரபுபாதர் சன்னியாசியாக இருந்தாலும் அவர் அந்த பக்தர்களுக்கெல்லாம், ஏன்னா அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வந்து பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பிரபுபாதர் வந்து அவங்களையெல்லாம் ஒரு காலகட்டத்தில் பயிற்சி பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அவங்களுக்கெல்லாம் முறைப்படி திருமணம் செய்து வைத்தார். பொதுவாக சன்னியாசி வந்து அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்க ஒன்லி பிரச்சாரம் தான் பண்ணுவாங்க. ஆனால் பிரபுபாதர் வந்து என்ன பண்ணார், சாஸ்திரத்தை உள்ளபடி அவங்களுக்கு வந்து, ஏன்னா அவங்க வந்து வருவாங்க, இவங்களை கூப்பிட்டு வருவாங்க, இவங்க கேர்ள் ஃப்ரெண்டும்பாங்க, அவங்க பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரியே சாஸ்திரத்தை இருக்க அனுமதி இல்லை. இப்போ அந்த கலாச்சாரம்னா நம்ம ஒரு நாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கு இப்போ. ஏன்னா மேலை நாட்டு கலாச்சாரம் இன்றைக்கி நம்ம நாட்டு கலாச்சாரத்துக்கு வருது. நம்ம நாட்டு கலாச்சாரம் என்ன, முறைப்படி திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணம் செய்து கொண்டு குழந்தை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமே தான் இந்த பாலியல் வாழ்க்கையை நம்ம தொடர வேண்டுமே தவிர, சும்மா இயந்திரத்தனமாக இருக்கவே கூடாது. அதனால தான் பிரபுபாதர் அவங்களுடைய பக்தர்களுக்கெல்லாம், ஏன்னா அவர்கிட்ட வந்து ஆண்கள் பக்தர்களும் இருந்தாங்க, பெண்கள் பக்தர்களும் இருந்தாங்க. அப்போ அவங்களுக்குள்ளே சொல்லுவாங்க, இவங்க என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லும்பொழுது அப்போ அவர் பிடிச்சிச்சுன்னா அவங்களுக்குள்ள என்ன பண்ணி வச்சார், முறைப்படி திருமணம் செய்து வைத்து அதன்படி அவங்க குடும்ப வாழ்க்கையை நடத்தி கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்காக இந்த கிரகஸ்த வாழ்க்கையை அவர் கொடுத்துருக்காரு. இது நம்ம வேத சாஸ்திரங்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. முரண்படாத பாலியல் வாழ்க்கை அங்கீகரிக்கப்படவில்லை. அது என்ன ஆயிரும்? அது வந்து விபச்சாரம் ஆயிரும். ஏன்னா 4 ஒழுக்க கட்டுப்பாடுகளில் ரொம்ப முக்கியமானது என்ன? தவறான உறவு, ஒழுக்கம். ஒழுக்கம்ங்கிறது எங்கே இருக்குது? உறவுகளை நம்ம சரியாக பயன்படுத்தலைன்னா ஒழுக்கம் சீர்கெட்டிடும். ஏன்னா வள்ளுவர் சொல்றார், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், அந்த ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஏன்னா இந்த ஒழுக்கம் சரியில்லை என்றால் நாம் முடியவே வாழ்க்கையில் ஆன்மீகத்தில் முன்னேறவே முடியாது. அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், பக்தி யோகத்தில் நாம் கிரகஸ்த வாழ்க்கையில் கட்டுப்பாடுள்ள குடும்ப வாழ்க்கையில் நாம் குழந்தைகளை பெற்றுக்கொண்டு அதுவும் அவங்கள கிருஷ்ண பக்தியில் வளர்ப்பதற்காக இந்த குடும்ப வாழ்க்கையை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நம்மளை பக்தர்கள் நிறையா இங்கே இருக்கீங்க, 357 பேருக்கு மேலே இன்றைக்கி வந்திருக்கீங்க. ஸோ நீங்களும் கிருஷ்ண பக்தியை பயிற்சி பண்ணணும். அடுத்து நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த கிருஷ்ண பக்தியை நாம் கொடுத்து அவங்களையும் பயிற்சி பண்ணி கொண்டு வர வைக்கணும். அதனால தான் இங்கே சொல்கிறார் பக்தி யோக பயிற்சி. மற்ற யோகங்களெல்லாம் கடுமையாக பிரம்மச்சரியம் போவாங்க, அடுத்து சன்னியாசம் போயிடுவாங்க. பட் பக்தி யோக பயிற்சியில் குடும்ப வாழ்க்கை அனுமதிக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் சொன்ன நிறைய பக்தர்கள் கிரகஸ்த பக்தர்கள். அதனால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம இங்கே வந்திருக்க அனைவரும் குடும்ப வாழ்க்கையில் நம்ம இருக்கலாம். குடும்ப வாழ்க்கையில் இருந்து கொண்டு நாமும் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் குழந்தைகளை கிருஷ்ண பக்தியில் வளர்ப்பதற்காக, அதுக்காகத்தான் நம்ம குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து சந்ததியினர் வேணும். அப்போ சந்ததியினர் எதுக்காக வேணும்? கிருஷ்ண பக்தியை நம்ம தொடர்ச்சியாக கொண்டு வருவதற்கு தான் குழந்தைகள். அதனால் நம்ம பக்தர்களும் குடும்ப வாழ்க்கையில் இருங்க. ஆனால் தவறான எந்த இதுவும் இருக்கக்கூடாது. ஒழுக்கமற்ற வாழ்க்கை எதுவுமே நமக்கு இருக்கக்கூடாது. அந்த 4 ஒழுக்க கட்டுப்பாடுகள் பிரபுபாதர் சொல்றார். மது, மாது, தவறான உறவுகள் அது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். ஆனால் குழந்தைகளை நாம் கிருஷ்ண பக்தியில் வளர்வதற்காக நாம் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதனால் பக்தர்கள் எல்லோரும் இதை ரொம்ப சின்சியராக எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை வரும். ஃபோன் தான் இன்றைக்கி முக்கியம். ஃபோனில் வந்து எல்லாமே வரும். அப்போ எதை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது, நம்ம அதை பற்றி பேசினா கூட அது தவறாயிரும். அதனால தான் பக்தர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம இருக்கணும். அதுலேயும் ரொம்ப சின்சியராக இருக்கணும். இந்த பெண்கள்கிட்ட பேசுகிறது, பெண்கள்கிட்ட பழகுறது, இதெல்லாம் நிறைய விஷயங்களை பிரபுபாதர் சொல்லியிருக்கிறார். இதை ஒரு நாள் நம்ம பேசலாம். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்த நாளுக்கா?